அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும், புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மகளிர் உரிமை தொகை குறிக்கப்பட்ட தேதி புதிய பயனாளிகளுக்கு ரூபாய் 1000 எப்போது கொடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் தற்போது 1,25,00,000 பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நேரடியாக பயன்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி கூடுதலாக 10 முதல் 5 லட்சம் பேர் வரை இந்த திட்டத்தில் பயனாளிகளாக சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த பயனாளிகள் எண்ணிக்கை 1.45 லட்சம் உயர்த்தப்பட உள்ளது. இதற்காக புதிய விண்ணப்ப தேதி தொடர்பாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி ஜூன் மாதம் முதல் வாரம் விண்ணப்பம் செய்யும் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. பெரும்பாலும் ஜூன் மாதம் முதல் தேதியில் விண்ணப்பதாரர்களுக்கு கண்டிப்பாக தகவல் தெரிவிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இதற்காக நிதி ஒதுக்கீடு அனுமதி பெறப்பட்டாலும் விண்ணப்பங்கள் மற்றும் அதற்கான புதிய தகவல்கள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் போன் மூலம் நிராகரிக்கப்பட்ட நபர்கள் மீண்டும் இதற்காக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அடுத்த 2 மாதங்களில் இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அதற்காக தற்போது மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 2 மாதங்களில் நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நிராகரிக்கப்பட்ட நபர்களும் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. யார் யாரெல்லாம் இதில் பயன்பெற முடியும் என தற்போது பார்க்கலாம். இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் குடும்ப தலைவி அல்லாதவர்களுக்கு பணம் கிடைக்கும். ஒரே வீட்டில் அப்பா, 2 மகன், 3 மகள்கள் இருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவில்லையோ அவர்களுக்கு கிடைக்கும். அதாவது முதல் மகளுக்கு ரூபாய் 1000 உரிமை தொகை கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அம்மா உயிரோடு இல்லை என்றால் வீட்டில் உள்ள 21 வயது நிரம்பியுள்ள முதல் பெண்ணுக்கு மட்டும் பணம் கிடைக்கும்னு அறிவிக்கப்பட்டனர். இரண்டாம் பெண்ணுக்கு ரூபாய் 1000 பணம் தரப்பட மாட்டாதுன்னு அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்து அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ரூபாய் 1000 மீண்டும் தரப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமில்லாமல் விவாகரத்து பெற்றவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அறிவிக்கப்பட்டனர். அவர்கள் தனி ration card பெற்றுள்ள நிலையில் கண்டிப்பாக ரூபாய் 1000 அவர்களுக்கு கிடைக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஒரு வீட்டில் 2 பெண்கள் இருந்தாலும் இரண்டாவது பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட மாட்டாது. அவர்கள் அரசு வேலையில் இருந்தாலும் அவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.